தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, நிதி கொடுப்பதில் தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது, ஒன்றிய அரசிடம் நிதியும் இல்லை நீதியும் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு பட்ஜெட்டா? இந்த மாதிரி தொடர்ச்சியாக மத்திய அரசை எதிர்த்து திமுக ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது, போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறது. திமுக சொல்றது உண்மையா? ஸ்டாலின் சொல்றது உண்மையா? உதயநிதி ஸ்டாலின் சொல்றது உண்மையா? அதிக வரி கொடுக்கும் தமிழகத்திற்கு குறைவான நிதியே திருப்பி கொடுக்கின்றனர் அப்படிங்கிறது ஸ்டாலினுடைய ஒரு குற்றச்சாட்டு. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமா, உண்மை. அதிக வரி கொடுக்கும் தமிழகத்திற்கு குறைவான நிதி தான் தம் மத்திய அரசுகிட்டேருந்து பங்கா வருது. ஆனால் இதில் மறைக்கப்பட்ட இன்னொரு உண்மை இருக்கு. தமிழகத்துக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா? கண்டிப்பா இல்லை. எந்தெந்த மாநிலம்லாம் வளர்ந்த மாநிலங்களாக இருக்கோ அந்த மாநிலங்களுக்கெல்லாம் குறைந்த நிதி தான் கொடுக்கப்படுது. வளர்ந்த மாநிலங்கள் தான் அதிக வரி வருவாயை மத்திய அரசுக்கு தங்களுடைய பங்கா தரும். வளர்ந்த மாநிலங்கள் அப்படிங்கிறது யார் யாரு? தமிழகம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா, இவங்கெல்லாம் தான் வந்து வளர்ந்த மாநிலங்கள். இந்த மாநிலங்கள்லேருந்து மத்திய அரசு தங்களுடைய பங்கா நிறைய நிதி வாங்கிக்கிறாங்க. ஆனால் திருப்பி கொடுக்குற போது எல்லா இந்த மாநிலங்கள் அத்தனை பேருக்குமே குறைவாக தான் கொடுக்குறாங்க. இதில் தமிழகம், கர்நாடகாவை தவிர மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா எல்லாமே பாஜக ஆள்கின்ற மாநிலங்கள். கர்நாடகா இதற்கு முன்னாடி பாஜக ஆண்ட மாநிலம். இப்போ இவங்களுடைய இரண்டாவது குற்றச்சாட்டு என்ன? எங்க கிட்ட இருந்து நிறைய வரி வாங்கிட்டு அதை வந்து பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு, பாஜக கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. அது உண்மையா அப்படின்னு கேட்டா அதுவும் பாதி உண்மை. பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாத்துக்கும் வந்து அதிக நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பொய். ஏன்னா குஜராத் பாஜக ஆளும் மாநிலம் தான், அங்கே அதிகமான நிதி கொடுக்கல. மகாராஷ்டிரா பாஜக ஆளும் மாநிலம் தான், அங்கே தமிழகத்தை விடவும் மிக குறைவான நிதி தான் மகாராஷ்டிராவுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி தான் ஹரியானா. ஆனால் அதுவே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் பாஜக ஆளும் மாநிலம், அங்கே அதிகமாக நிதி கொடுக்கப்படுதா? ஆமாம், அதிகமாக நிதி கொடுக்கப்படுகிறது. பீகார் பாஜகவுடைய கூட்டணி கட்சி ஆளும் மாநிலம், அங்கே அதிகமாக நிதி கொடுக்கப்படுதா? ஆமாம், அங்கேயும் அதிகமாக நிதி கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த பக்கம் ரெண்டு மாநிலம் இருக்கு, இந்த பக்கம் ரெண்டு மாநிலம் இருக்கு. ஆனா நீங்க இதை மட்டும் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா பீகாருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, பார்த்தீங்களா உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து அங்க கொடுக்குறாங்க அப்படின்னு இங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரமே திமுக பண்ணிட்டு இருக்கு. தினசரி ஸ்டாலின் வந்து பொய் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு திரைப்படத்துல சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு பொய் சொல்ற போது அதுல கொஞ்சமா உண்மை கலந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக சொல்லக்கூடிய இந்த பொய்கள்ல கொஞ்சம் உண்மை கலந்து தான் இருக்கு. ஆனா அந்த பாதி உண்மையை மறைச்சிட்டு இவங்க வந்து பொய்யை மட்டும் மக்கள்கிட்ட சொல்லி அதை திரும்ப திரும்ப சொல்லி பாஜக மேலே ஒரு எதிர்ப்பு மனநிலையை விதைச்சு, வெறுப்பு மனநிலையை விதைச்சு அதன் மூலமாக எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. முழு உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவங்களை ஏமாத்தி அவங்களை முட்டாளாக்கி நீங்க ஜெயிக்கிறதெல்லாம் வந்து ஒரு வெற்றியா? இன்னும் சொல்ல போனா இது வந்து முதுகுல குத்துறதுக்கு சமம். தமிழன் தமிழன்னு சொல்லிட்டு தமிழனா இருந்துக்கிட்டு நீங்க இப்ப முதுகுல தான் குத்திக்கிட்டு இருக்கீங்க, அதான் உண்மை. ஆனா இந்த பிரச்சாரத்தை கடந்த சில நாட்களாக ரொம்ப தீவிரமா ஸ்டாலின் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திரைப்படத்துல வடிவேலு வந்து அரைகுறை ஆடையோட ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஃபோக்கஸ் லைட்டோட வந்து நிற்பாங்க. அதில் ஒருத்தன் வந்து அப்படியே லைட்டை திருப்புவான் வடிவேலு பக்கம். அப்போ வடிவேலு கத்துவார், லைட்டை திருப்பாத லைட்டை திருப்பாத அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைமை தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள்.
எடுங்கய்யா எடுங்கய்யா. எங்கேயா ரெண்டு பேரையும் காணோம், எஸ்கேப்பா?
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஏன் திருப்ப வேணாங்கிறீங்க?
திருப்பிட்டு கேள்வி வேற.
இந்த அவலட்சணமான ஆட்சியை பற்றி மக்கள் யாரும் பேசக்கூடாது, மக்களை வந்து திசை திருப்பணும், மக்களை வந்து மடை மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த லைட்டை வந்து அப்படியே டெல்லி பக்கம் திருப்பு, மத்திய அரசு பக்கம் திருப்பு, எல்லாரும் அதை பற்றி மட்டும்தான் பேசணும். நீங்கள் நீங்கள் யாராவது இங்கே சட்டம் ஒழுங்கு பற்றியோ, போதை மருந்து கஞ்சா விவகாரம் பற்றியோ, பள்ளி கல்வித்துறை பற்றியோ, இல்லை வந்து இந்து சமய அறநிலைத்துறை பற்றியோ, இல்லை தொழில்துறை பற்றியோ இந்த மாதிரி எதையாவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பாருங்க நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க உங்களை. நீங்கள் முதல்ல அங்கே கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட கேளுங்க, நிதியே கொடுக்காம நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு முடிச்சிடுறாங்க. இவங்களுடைய இயலாமையை மறைத்து கொள்ள, இவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை மறைத்து கொள்ள பாஜக மேலே பழியை போட்டு தப்பிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான், சிம்பிளான விஷயம் இது. இதை வந்து மக்கள் நம்பணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரும்ப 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 எல்லாரும் சேர்ந்து ஒரு பொய்யை சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு பொய்யை ஆயிரம் முறை சொல்லி உண்மையாக்கும் அந்த கோயபல்ஸ் தியரி அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். அவங்க தான் இதை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நூறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒரே ஃபார்முலா இதுதான், பொய் சொல்லு, அதை திரும்ப திரும்ப சொல்லு, ஆயிரம் தடவை சொல்லு, லட்சம் தடவை சொல்லு, அது ஒரு கட்டத்தில் உண்மையாக மாறிடும், அவ்வளோதான். ஆனால் நம்ம உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அது முடியாது. எத்தனை பேர் பார்ப்பாங்க? எத்தனை பேருக்கு இது தெரியும்? நிதி விஷயத்தில் மத்திய அரசு தன்னுடைய இஷ்டம் போல் செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது அப்படிங்கிறது தான் பதில். ஏன்னா ஜிஎஸ்டி நிதியை பகிர்ந்தளிக்க ஜிஎஸ்டி கவுன்சிலுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை. ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலில் தான் ஜிஎஸ்டி விவகாரம் தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கப்படும். சரி, ஜிஎஸ்டி கவுன்சிலும் மத்திய அரசோடு தாங்க, அப்போ அங்கே மட்டும் எப்படிங்க சரியான முடிவுகள் எடுப்பாங்க? அதுவும் மத்திய அரசு தானே எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கு சரிசமமான பங்கு இருக்குது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் மத்திய அரசு நினச்சா ஒரு முடிவெடுத்துடலாம், இல்லை தமிழக அரசு நினச்சா ஒரு முடிவெடுத்துடலாம், இல்லை கேரள மாநில அரசு நினச்சா வந்து ஒரு முடிவெடுத்தலாம் அப்படின்னா அப்படிலாம் எடுக்கவே முடியாது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். அப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு வந்து எழுபத்தைந்து சதவீத ஆதரவு தேவைப்படும். பொதுவாக நம்மளுடைய ஜனநாயகத்தில் பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை அப்படின்னா ஐம்பத்தோரு சதவீதம் தான். நூறு பேர் இருக்கிற இடத்துல ஐம்பத்தோரு பேர் வந்து ஒரு விஷயத்தை ஆதரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுதான் ஜெயிக்கும். அதைத்தான் நம்ம எல்லாரும் ஏற்றுக்கணும், நூறு பேர் ஏற்றுக்கணும். ஆனால் ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து பேர் வந்து ஆதரவு கொடுத்தா தான் அந்த தீர்மானம் வெற்றி பெறும், அதுதான் வந்து அமலுக்கு வரும். அப்போ அந்த எழுபத்தைந்து பேரில் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எப்படி பங்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுக்கு இருபத்தைந்து ஓட்டுகள் வாக்குகள் அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களுக்கு, மீதி இருக்கக்கூடிய எழுபத்தைந்து சதவீதம் மாநிலங்களுக்கான பங்கு. ஒரு மாநிலத்துக்கு இரண்டு ஓட்டு, எல்லா மாநிலங்களுக்கும் சமமான ஓட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மத்திய அரசு ஜிஎஸ்டியில் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நினச்சா கூட மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு, அதுவும் குறிப்பாக ஒரு பதிமூன்று மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் அந்த ஓட்டு ப்ளஸ் மத்திய அரசோட ஓட்டு எல்லாம் சேர்ந்து அவங்களால அந்த தீர்மானத்தை கொண்டு வர முடியும். இதுதான் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் நடக்கிறது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் வேறு என்னென்னலாம் பண்ணுறாங்க? ஜிஎஸ்டி வரி விதிப்பில் மாற்றம் கொண்டு வராங்க. ஜிஎஸ்டி வரி பகிர்வு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணுது. ஒவ்வொரு மாதமும் ஜிஎஸ்டி வரி பகிர்வு எந்தெந்த மாநிலங்களுக்கு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எல்லாத்தையுமே ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி இழப்பீடு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு கொடுக்கணும், அதையும் ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணுறாங்க. இவங்க எல்லாம் முடிவு பண்ணி நிதி அமைச்சகத்துக்கு சொன்னாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பணத்தை பட்டுவாடா பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து எப்படி அந்த ஜிஎஸ்டி பற்றி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க? ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உடனே நிர்மலா சீதாராமனோட ஃபோட்டோ போட்டு தான் இங்கே வந்து நியூஸே வரும். ஏன்னா நீங்கள் நிர்மலா சீதாராமனை வெறுக்கணும், ஏன்னா நீங்கள் நிர்மலா சீதாராமனை திட்டணும். பாத்தியா ஜிஎஸ்டியை போட்டு கொல்றாங்க, ஜிஎஸ்டி எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுறாங்க, நாட்டையே கொள்ளையடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போதைக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் மாதம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு இருக்கு. இது இன்னும் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நிதி அமைச்சரோட வேலை என்ன? முறையாக வரி வசூல் செஞ்சு அதை வந்து மற்ற செலவினங்களுக்கு பிரித்து கொடுப்பது தான் நிதியமைச்சரோட வேலை. அந்த வேலையை சரியாக செய்யறதுக்காகவே ஒருத்தர் திட்டு வாங்குறாரு அப்படின்னா நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தான் வந்து இந்த பெருமை சேரும். அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஜிஎஸ்டி வரி இருக்கு, அதை வசூல் பண்றாங்க. யாரு? வியாபாரிகள் வசூல் பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து முறையா வசூல் இவங்க வந்து வசூல் பண்றாங்க. பத்தாம் தேதி ஆனா ஒழுங்கா ஜிஎஸ்டி கட்டு, இதை செய்யறதே தப்பு அப்படின்னு இன்னைக்கு மா திமுகவெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. சரி, ஜிஎஸ்டியில் வந்து மாநிலங்களுக்கான பங்கு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையுமே இந்த திமுக காரங்க முழுசாக சொல்ல மாட்டாங்க. ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி கொடுத்தா ஐம்பது பைசா மாநிலங்களோட பங்கு உடனே வந்துடும், அடுத்த மாசமே வந்துடும். சரி, அதுக்கப்புறம் மீதி ஐம்பது பைசா வந்து மத்திய அரசுக்கு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுலேயும் வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மாநிலங்களுக்கு திரும்பவும் அவங்க பங்கு கொடுக்கணும். மத்திய அரசுடைய பங்கான ஐம்பது பைசாவில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தோரு பைசா அதை வந்து திரும்பவும் மாநிலங்களுக்கு அவங்க கொடுக்கணும். அப்போது தமிழ்நாடு ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டினா திமுகவுக்கு, அதாவது தமிழக அரசுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது எவ்வளவு? எழுபத்தோரு பைசா. மீதி இருக்கிற இருபத்தொன்பது பைசா தான் மத்திய அரசுக்கு. சரி, இதெல்லாம் கரெக்டுங்க, நாங்கள் வந்து வருமான வரி கட்டுறோம் இல்லை, மற்ற டாக்ஸ் எல்லாம் கட்டுறோம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்கு. அதுதான் வந்து நேரடி மற்றும் மறைமுக வரி வருவாயில் மாநிலங்களுக்கான பங்கு. அதை எப்படி கொடுக்குறாங்க? அதையும் வந்து நிர்மலா சீதாராமன் நினச்சா உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு போடு, தமிழ்நாடு வேண்டாம், அவங்க வந்து இதே பண்ணுறதில்ல, அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்காத, மகாராஷ்டிராவுக்கு இவ்வளவு போடு, கேரளாவும் இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களுக்கு எதுவும் கொடுக்காத, இப்படியெல்லாம் வந்து நிதியமைச்சர் நினச்சா செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதற்கும் ஒரு அமைப்பு இருக்குது. அதற்கு பேர் தான் நிதி ஆயோக். இதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் நிதி கமிஷன் அப்படின்னு இருந்ததை தான் வந்து இவங்க நிதி ஆயோக் அப்படின்னு பேர் மாற்றம் செஞ்சாங்க. சரி, அந்த நிதி ஆயோக்கு தான் வந்து இந்த நேரடி மற்றும் மறைமுக வரி வருவாய் மத்திய அரசுக்கு வருது இல்லையா, அந்த வரி வருவாயில் மாநிலங்களுக்கு எவ்வளவு பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நிதி ஆயோக் தான் தீர்மானிக்கும். அதற்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, அதுதான் வந்து டெவல்யூஷன் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்முலா படி தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, வளர்ந்த மாநிலமான தமிழகம், கர்நாடகம், மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா இவங்களுக்கெல்லாம் வந்து குறைந்த நிதி, பின்தங்கிய மாநிலம் அல்லது வளர்ந்து வரும் மாநிலங்களான மற்ற மாநிலங்கள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், வடகிழக்கு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், இந்த மாநிலங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிகமான நிதி ஒதுக்குறது. இதுதான் வந்து அந்த டெவல்யூஷன் ஃபார்முலா. இதற்கு நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. அப்போ இந்த டெவல்யூஷன் ஃபார்முலாவை பாஜக தான் கொண்டு வந்ததா? பார்த்தீங்களா, இவங்களோட ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் இல்லை. இந்த ஃபார்முலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே வந்துருச்சு. காங்கிரஸ் கொண்டு வந்தது தான் இந்த ஃபார்முலாவும். அதில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு திரு modi அவர்கள். அந்த மாற்றங்களும் மாநிலங்களுக்கு தான் சாதகம். அதாவது modi அவர்கள் குஜராத் முதல்வராக இருக்கிற போது இந்த நிதி பங்கீடு விவகாரமாக அவரும் வந்து இதே மாதிரி எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்காரு. அதைத்தான் இவங்க வந்து அடிக்கடி சொல்லி காட்டுவாங்க, குஜராத் முதல்வராக இருந்தபோது நீங்கள் கேட்டீங்கல்ல அப்படின்னு.
ஆமாம், அவர் கேட்டார். என்ன கேட்டார்? அப்போ வந்து இந்த டெவல்யூஷன் ஃபார்முலாவில் மாநிலங்களுக்கு முப்பது சதவீதம் தான் பங்கு அப்படின்னு இருந்தது. modi வந்து அதை அதிகப்படுத்தணும்னு கேட்டார். சரி, அவர் முதல்வராக இருந்ததுக்கு அப்புறமா பிரதமர் ஆயிட்டார். பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா அவர் கேட்டதை செஞ்சு செய்யணும் இல்லையா? செஞ்சார். முப்பது சதவீதமாக இருந்ததை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகப்படுத்தினார். காங்கிரஸ் ஆட்சியை விடவும் இப்போ அதிகமான வரி பகிர்வு இப்போ நடக்குது. அப்போ ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியிலையும் இதே மாதிரி தமிழகத்துக்கு குறைவான நிதியும், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமான நிதியும், பீகாருக்கு அதிகமான நிதியும், வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதிகமான நிதியும், ஜம்மு காஷ்மீருக்கு அதிகமான நிதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே தான் இன்றைக்கி பாஜக ஆட்சியிலையும் செய்கிறாங்க. ஆனால் பாஜக ஆட்சியில் நான் செஞ்சால் அது தப்பு, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி செஞ்சால் அது சரி. இவங்க எல்லா விஷயத்துலையும் இப்படி தான். ஏன்னா அதிமுக ஆட்சியில் எட்டு வழிச்சாலையை கொண்டு வந்தால் அந்த திட்டத்தை கண்ணை மூடிக்கிட்டு எதிர்ப்போம், அதற்காக போராட்டம் பண்ணுவோம். ஆனால் அதே திட்டத்தை திமுக கொண்டு வரும். அவ்வளோதான் மேட்ரு. சிம்பிள் உதாரணம். அதிமுக ஆட்சியில் பரந்தூர் விமான நிலையம்னா அங்கே போய் போராட்டம் பண்ணுவோம், சன் நியூஸ்காரன் போய் அங்கே மக்கள் அழுகிறதுலாம் ஃபோட்டோ பிடிச்சி போடுவான். அதுவே திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா பரந்தூர் விமான நிலையம் எவ்வளோ முக்கியம் தெரியுமா அப்படின்னு டயலாக் பேசுவோம். இந்த டிஃபரன்ஸ் தான் இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய அரசியல். ஒரே விஷயம்தான், இதே ஃபார்முலாவை அப்படியே மேலே அப்ளை பண்ணுங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததே தான் பாஜக கொண்டு பண்ணுறாங்க. ஆனால் பாஜக பண்ணுறதை எதிர்த்த இவங்க காங்கிரஸ் ஆட்சியில் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? இல்லை. இதே ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டு வந்தது தான். அப்போ வந்து ஓகே அப்படின்னு சொன்னவங்க அதே ஜிஎஸ்டியை இன்னைக்கு பாஜக ஆட்சியில் எதிர்க்கிறாங்க. நீட் தேர்வு காங்கிரஸ் கொண்டு வந்தது தான், அதே பாஜக அப்ளை பண்ணுற போது இவங்க எதிர்க்கிறாங்க. எல்லாமே இப்படித்தான். இந்தியாவிலேயே பொய்யை மட்டும் நம்பி ஆட்சி நடத்தும் ஒரு முதல்வர் இருக்காரு அப்படின்னா அது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். தினசரி பொய், வாயை திறந்தா பொய். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லைட்டை திருப்பிடக்கூடாது, தமிழ்நாடு ஆட்சியை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியே மொத்தமாக பொய்யை மட்டும் சொல்லித்தான் வந்தாங்க. அத்தனையும் பொய்யான வாக்குறுதிகள். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள்னு வந்து நெட்டில் தேடுங்க, ஒரு பிடிஎஃப் ஃபைல் வரும். அந்த பிடிஎஃப் ஃபைலில் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் ஒரு இருபது முப்பது இருக்கும். அதை மட்டும் எடுத்து பாருங்க. அதில் மட்டும் எத்தனை இவங்க நிறைவேற்றிருக்காங்கன்னு பாருங்க. நாலு வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம இந்த கேள்வியை கேட்குறோமா, ஏன் சார் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே அதை ஏன் நிறைவேற்றலைன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லணும்? அவங்களுடைய நிர்வாக போதாமை, அவங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியல, இதையெல்லாம் மறைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? உடனே தூக்கி பழியை தூக்கி மத்திய அரசு மேலே போடு, நிதி கொடுத்தா தாங்க எங்களால் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் அடிச்சிருவாங்க. முடிஞ்சது கதை. நீங்கள் அதுக்கு மேலே பேச முடியுமா? ஏ ஒன்றிய அரசே, பாசிச பாஜக அரசே அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்களோட சேர்ந்து தான் நீங்கள் சொல்லியே ஆகணும். இதுதான் இங்கே நிலைமை. மக்களுடைய அறியாமையை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஜிஎஸ்டி கவுன்சில் ஆகட்டும், நித்தி ஆயோக் ஆகட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் வந்து மத்திய அரசு நடந்து கொள்ள முடியும், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடந்து கொள்ள முடியும்.
அதற்கடுத்ததாக பட்ஜெட்டில் வந்து தமிழகத்துக்கு எந்த விதமான திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கலை, மதுரை மெட்ரோக்கு நிதி கொடுக்கல, கோயம்புத்தூர் மெட்ரோக்கு நிதி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் நிதி கொடுக்கல அப்படிங்கிறத விட்டுருங்க. கோவை மெட்ரோ எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க? modi அவர்கள் பிரதமராகி முதல் பட்ஜெட்டில் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் அப்படின்னு சொல்லி திட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்த திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகியும் இது வரைக்கும் ஒரு சென்ட் நிலம் கூட இவங்க எடுத்து கொடுக்கல தமிழக அரசு, திராவிட கட்சிகள். சரி, மதுரையில் மெட்ரோ வருதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன வழித்தடம்னு தெரியுமா? கோவையில் மெட்ரோ வருது, எந்த வழித்தடம்? நீங்கள் வந்து நியூஸில் வர்றதை, வாட்ஸ்அப்பில் வர்றதையெல்லாம் நம்பாதீங்க. அரசு முறையாக இந்த வழித்தடத்தில் இத்தனை கிலோமீட்டருக்கு மெட்ரோ அப்படின்னு வந்து இது வரைக்கும் அறிவிப்பு கொடுத்துருக்காங்களா? எதுவுமே செய்யாமல் அப்புறம் நிதியை மட்டும் வாங்கி என்னங்க பண்ண போறீங்க? எவ்வளவு அப்பட்டமான பொய்யை பேசுகிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நிலம் எடுத்து கொடுக்கணும். இந்த வழித்தடம் எங்கே ஏது எல்லாத்தையுமே மாநில அரசு தான் முடிவு பண்ணணும். அதற்கப்புறம் திட்டம் ஆரம்பிக்குது, அதற்கப்புறம் தான் நிதி. நிதிங்கிறது இப்போ கடைசியாக வரப்போகுது. அதுக்கப்புறம் டெண்டர் நடக்கணும், அதை வந்து ஒரு நிறுவனம் எடுக்கணும், எத்தனையோ வேலைகள் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கடைசியாக வர வேண்டிய நிதியை எனக்கு முதல்ல கொடு, நிதியை கொடு, நிதியை கொடு, பணத்தை கொடு, பாரு பணம் கொடுக்கல பாரு, அவனுங்களுக்கு ஓட்டு போடாத, இதே பிரச்சாரத்தை இதே பொய்யை சொல்லி எத்தனை நாள் தான் நீங்கள்லாம் தப்பிப்பீங்க? மக்களை எவ்வளவு முட்டாளாக நினச்சா இவங்க இந்த மாதிரிலாம் செய்வாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லை, தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ரயில்வே திட்டங்கள் பாஜக ஆட்சியில தாங்க அவங்க ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பாஜக தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அது உண்மையினே வச்சுக்கோங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்துக்கு வந்த ரயில்வே திட்டங்கள் எத்தனை? அப்போ போட்ட திட்டங்கள், அப்போ அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு இப்போ வரைக்கும் நிலம் எடுத்து கொடுக்கல. மத்திய அரசு திரும்ப திரும்ப அதை தான் கேட்கிறாரு, ரயில்வே துறை அமைச்சரும் அதை தான் சொல்லிட்டு போனாரு. சார் நீங்கள் நிலம் எடுத்து கொடுங்க, நாங்கள் வேலையை முடிச்சு தரோம். சாலை திட்டங்களுக்கு நிலம் எடுத்து கொடுங்க, நாங்கள் வேலையை முடிச்சு தரோம். எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டோம், எந்த திட்டத்தையும் வரவிட மாட்டோம். அந்த பக்கம் போய் மத்திய அரசு நம்மளுக்கு ஒன்றுமே தர்றதில்லை, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, நீ நிதி கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு அந்த பக்கம் ஒரு பிரச்சாரம், இந்த பக்கம் ஒரு உள்குத்து. இதுதான் தமிழகத்துடைய அரசியல். மத்திய அரசுடைய எந்த திட்டத்தையும் தமிழகத்துக்கு வரவிடாமல் செய்துவிட்டு இந்த பக்கம் மத்திய அரசுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றது மட்டும்தான் இன்னைக்கு திமுக பண்ணிட்டு இருக்கு. அதே தான் திராவிட கட்சிகளும் பண்ண போறாங்க. அதிமுக வந்தாலும் அதை தான் பண்ண போறாங்க, ஏற்கனவே அதை தான் பண்ணாங்க. இந்த அரசியலை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா மீண்டும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்டு என்ன பண்ண போறாங்க? இதே மாதிரி நாலு வருஷம் அவங்க செம்மையா கொள்ளையடிக்க போறாங்க, மலைகளை எல்லாம் உடைச்சு திருட போறாங்க, எல்லாத்துலேயும் கமிஷன் அடிச்சு கோடி கோடியாக சம்பாதிக்க போறாங்க. இந்த பக்கம் மக்களுக்கு என்னையா பண்ண அப்படின்னு கேட்டால் லைட்டை திருப்பு இருக்கவே இருக்கு பாஜக. அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி பாஜகவோடது தான். ரொம்ப சிம்பிள். இதை விட ஈஸியாக வந்து ஒரு ஆட்சியை நடத்த முடியுமா? எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் எந்த கேள்வி கேட்டாலும் லைட்டை திருப்புன்னு சொன்னால் ஒரே வார்த்தை முடிஞ்சது. அதனால் மக்கள் வந்து இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்குவாங்களா தெரியல. நன்றி.